இது செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறது. இப்போது இந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த செல்ஃபி டிப்ஸு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. இது வால்டார் கம்பெனி, எத்தனையோ கம்பெனி இருக்குது. இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இது யூஸ் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து இந்த பாக்ஸ்லேயே போட்டிருக்கு. இருந்தாலும் நம்ம டெமோவை பார்ப்போம். இந்த செல்ஃபி ஸ்டிக்ஸ் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஷாப்பிங் சென்டர்லேயும் நிறைய பக்கம் இருக்குது, பார்த்து வாங்கிக்கலாம். யூடியூப் சேனல் மற்ற இன்ஸ்டாகிராம் சேனலுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதை வச்சு வீடியோ ஃபோட்டோ எடுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குது. எங்கேயும் ஈஸியாக பேண்ட் பாக்கெட்டில் கூட வச்சு கொண்டு போகலாம். சில செல்ஃபி டிக்ஸில் வந்து லைட்டு அரேஞ்ச்மெண்ட் இருக்காது. ஆனால் இதில் வந்து லைட்டு கொடுத்துருக்குறாங்க. நைட் டைமு பவர் பத்தலைனால் கொஞ்சம் வெளிச்சம் ஓரளவுக்கு கொடுக்கு. இதில் பேக் சைடு பட்டன் இருக்குது. இது ஆன் பண்ணால் ஓரளவுக்கு நீட்டாக நல்லா வெளிச்சம் கொடுக்குது. இதை ரிமோட் சுவிட்சு கூட இருக்குது. இது வந்து செல்லில் ஒயர்லெஸ் கான்டாக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அது பேட்ரி உள்ளே வந்து சார்ஜ் போடுறதுக்கு தனியாக பேட்ரி விற்கிது. அது வாங்கி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். டிவி ரிமோட் மாதிரியே ஒரு குறிப்பிட்ட தூரத்தளவுக்கு அதை நாம் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். 400 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு ஒர்த்து இருக்குது, பரவாயில்ல. இந்த ரிமோட்டை வந்து கையில் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதுலேயே இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். அடுத்து இதில் பாருங்கள், இதில் மேலே ஒரு சின்ன பிளாஸ்டிக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு இது மாதிரி இருக்குது. இதை வந்து எந்த பொசிஷனில் வைக்கணுமோ அந்த பொசிஷனில் வச்சு இது டைட் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கில் கீழே இப்படி 3 வாக்கில் பிரிகிற மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். இது வந்து செல்ஃபோன் வந்து அதில் வச்சுக்கலாம். அது ரப்பர் சிஸ்டமாட்டம் இருக்குது, ஸ்ப்ரிங் மெத்தடில் அதை வச்சு இந்த மெத்தடில் இந்த பொசிஷனில் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் மேலே கூட வச்சுக்கலாம். இந்த மெத்தட்லையும் வைக்கலாம், இந்த மெத்தட்லேயும் வைக்கலாம். இது லாங்காக வைக்கணும்னா இது மாதிரி ஹைட்டாக வைக்கலாம், இந்த பொசிஷனில் வைக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து மெத்தட்லேயுமே இது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி வச்சுக்கணும். இல்லைனா செல்லு வந்து கீழே விழுக ஆரம்பிச்சிடும். இதை மாதிரி எந்த பொசிஷனில் வேணாலும் வச்சுக்கலாம். இது நல்லா டைட் பண்ணி இந்த மெத்தடில் செல்ஃபி எடுக்கலாம். இப்படி கையை நீட்டும் அளவுக்கு நல்லா ஹைட்டாக உயர்த்தி கீழே தாழ்த்தி வீடியோ எடுக்கலாம். இந்த ஸ்டிக்கு ஸ்டீலில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ ஹைட் கொண்டு போனாலும் அந்த வளைவது கிடையாது. கைக்கு நல்லா கிரிப்பாகவும் இருக்குது. நான் சொன்னது இல்லாமல் இதில் டெமோ சீட்டு கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.